இப்போ என்ன பார்க்க போறோம் கேட்டா, தனிமை வரிசை அட்டவணைக்கான ஒரு சூப்பரான ஷார்ட்கட் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். எனக்கு எங்க சார் சொல்லி கொடுத்ததை நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். இப்போ இந்த தனிமை வரிசை அட்டவணைன்றது என்ன கேட்டீங்கன்னா, கிடைமட்டமாக இருக்கக்கூடியது எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா தொடர்கள் சொல்லுவாங்க. செங்குத்தா இருக்கக்கூடியது எல்லாமே தொகுதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி 7 தொடர்கள் இருக்கும். இந்த 7 தொடர்களை முதல்ல தனிமம் என்ன, கடைசியில தனிமம் என்ன அப்படின்றதுதான் இன்னைக்கான ஷார்ட்கட் அப்படின்றத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் முதல் தொடர்ல என்னன்னு கேட்டீங்கன்னா ஹைட்ரஜனும் ஹீலியமும் இருக்கும். இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வயசு குழந்தை என்ன பண்ணும்? ஹீ ஹீன்னு சிரிக்கும். இப்ப ஒரு வயசு குழந்தை ஹீ ஹீன்னு சிரிக்கும். அதே 2 வயசு குழந்தைக்கு கையில பேனா கொடுத்தா என்னப்பா பண்ணும்? லைன் போடும். ஓகேவா? அப்ப லைன் போது LINE lithium, அதுக்கப்புறம் என்னது நியான் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்தது 3 வயசு குழந்தை என்ன பண்ணும் கேட்டா பெட்லயே என்ன பண்ணும்? உச்சா போயிடும். அப்ப பெட்டை நார அடிக்கும் அப்படின்றத சொல்லியிருப்போம். அப்ப NaAR, அப்ப NAன்றது சோடியம், AR அப்படின்றது ஆர்கான். அதே 4 மணிக்கு கோழி என்னப்பா போகும்? கொக்கரக்கோன்னு கூவும். அப்ப கேனா பொட்டாசியம், கொக்கரக்கோ அப்படின்னும் போது KR, அது கிரிப்டான் அப்படின்றத சொல்லியிருப்போம். அடுத்தது 5 ரூபாய் எடுத்துக்கிட்டு ஜெராக்ஸ் கடைக்கு போனான். இப்ப 5 ரூபாய் அப்படின்னும் போது ரூபியம், ஜெராக்ஸ் கடை என்னும் போது ஜெனான் அப்படின்றது சொல்லியிருப்பாங்க. அடுத்தது கிறிஸ்துமஸ் அன்னைக்கு காலையில 6 மணிக்கு என்ன பண்ணுது? மழை பெஞ்சுது. அப்ப கிறிஸ்துமஸ் அன்னைக்கு காலையில 6 மணிக்கு என்ன பண்ணுது? மழை. மழை என்ன பண்ற? ரெயின்னு எழுதிக்கிறேன். இப்ப கிறிஸ்துமஸ் அன்னைக்கு காலையில 6 மணிக்கு என்ன பண்ணுது? மழைன்றது பெய்யுது. கிறிஸ்துமஸ் அப்படின்றது CS CCM சொல்லுவோம். மழைன்றத ரேடான் அப்படின்றது சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் 7 மணிக்கு என்ன கேட்டா மழை பெஞ்சு நின்றோம். அப்ப 7 மணிக்கு என்ன வரும் கேட்டா தவளைன்றது வரும். அப்ப 7 மணிக்கு என்ன வரும்? தவளைன்றத ஃப்ராக்னு எழுதிக்கிறேன். அப்ப FR அப்படின்றது பிரான்சியம், OG அப்படின்றது என்ன ஆக்னெசான் அப்படின்றத சொல்லியிருப்போம். ஓகேவா? இதுதான் தனிமவரிசை அட்டவணையில தொடர்ல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய தனிமம் கடைசியில் இருக்கிற தனிமத்துக்குரிய ஷார்ட்கட் அப்படின்றது இதுதான். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி நிறைய ஷார்ட்கட்ல உங்களை நான் பார்க்குறேன்.